அப்போது 7 கண்ணிக்கு இளையக்காணி கற்பத்தான் விட்டான்.
ஆமா.
ஏய் வாங்க, நம்ம 7 பேர் வந்தோம்.
மூட்டை கட்டிட்டு பாப்போம்.
7 பேர் வந்தோம். நம்ம 6 பேர் இங்க இருக்கோம். அவ எப்படி வந்தா? அதனால இளைய கண்ணி இருக்காளே, இளைய கண்ணி அவ கர்ப்பமா இருக்கா. இங்க எவனையோ சேர்ந்து குழந்தை உண்டாயிடுச்சு. நம்மளாம் தெய்வலோக கன்னிகள், கன்னி தெரியாத கன்னி பொண்ணு. நம்ம எக்கடோ போறான், தெய்வலோகம் சென்று விடுவோம்.
ஹரே ராம்.
6 கன்னிமார்களும் மேலோகத்தை தெய்வலோகம் சென்று விட்டார்.
ஆமா.
7 கன்னிக்கு இளைய கன்னி மட்டும் கீழே விட்டு விட்டு மீதி 6 பேரும் தெய்வலோகம் சென்று விட்டார்.
ஆமா.
இளைய கன்னியாகப்பட்டவர் கர்ப்பத்தையோ சுமந்திருக்கின்றார் என் தாயோ.
ஏக்கா, நம்ம அக்கா தஞ்சை 5 2 7 அந்த மலை எடுக்க வந்தோம். வந்த இடத்துல அந்த உச்சியில ஒரு கிளையில ஒரு பூ வினோதம் இருக்குது. அது என்ன பூ வந்து பார்த்தா குத்தம். ஏ அக்கா, கருத்து போச்சே. ஏ அக்கா, யாரும் என்ன செய்த?
எனக்கு அடிவாயர் கணத்து போச்சே. இந்த அறிவாயாடு என்ன செய்வே?
கருத்து போச்சே. அக்கா,
ஏ தங்கா, எனக்கு அடிவாயர் கணத்து போச்சே. இந்த அறிவாயாடு என்ன செய்வே?
அந்த பூவை எடுத்து மன குத்தா. ஏ அக்கா,
ஏ தங்கா,
இந்த பூவை என்ன செய்த?
அந்த பூவடைச்ச முகந்தா போதே. இந்த பூவையாடு என்ன செய்வே?
இந்த கண்டி
இந்த
இளைய கன்னி பாவியாரே.
ஐயா கண்ணே இந்த இளைய கன்னி பாவி யாரே.
எனக்கு இப்படிதான் நடக்கும் என்று
எனக்கு எப்படி நான் என்று யாரு என்ன செய்வேன்?
இந்த நாட்டில் ஒரு பெண்ணில் ஐயா. ஏ அக்கா.
நீ அழுவாத. என்னன்னு நாங்கெல்லாம் சும்மா கண்ணு கையால் புல்லுவேன். உன்னையும் புள்ளையார் வேஷம் போட்டிருக்க. இவ்வளவுக்கு காரணம் இதுல என்ன ஒரு கதை, அந்த நந்தவனத்துல ஈஸ்வரன் ஈஸ்வரன் சேர்ந்தாங்க. அப்ப வீரிய வந்து கடிதமாச்சு. அந்த வீரியம் வந்து தூக்கி பூ மேல போட்டாங்க. எல்லா பூவுகளையும் வினோதமா இருக்குன்னு சொல்லி அந்த பூ எடுத்து முகர்ந்தால் அது வழியாகத்தான் கற்பாச்சு.
ஆமாக்கா.
இதான் ரூட்டு, கதை ரூட்டு இப்படிதான்.
ஆமா ஆமா. ஆ ஆ அக்கா
எம்மா ஏய் கொண்டாடும் சரியா? எங்கன்னா ஏன்னா நம்ம கூட பிறந்தவன் என்ன, அதனால மருத்துவ பார்த்து கொண்டாடும்.
அக்கா.
அப்ப எப்படியோ ஒரு தாய் வேற பிள்ளை வேற ஆக்கணும்.
ஆமா, ஒரு டெலிவரி 10வது மாசம்ல.
கீழே இறங்கிச்சு ஒரு இனிமேல்லாம் தாங்காது.
இது பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல என்னை பிடிக்க வந்த யமனோடு
பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல எனக்கு பிடிக்க வந்த யமானோடே.
இந்த பிள்ளை பெற்ற அம்மா மாறே. ஏ அம்மா, இந்த பிள்ளை வலியப்ப ஐயோ.
எனக்கு பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல இதை பிடிக்க வந்த யமானோடே.
இவன் மைந்தான் எல்லாம்
அந்த அம்மா குழந்தை பிறக்கும் அந்த அம்மா
என்னடி
நான் தூக்கி அடி வைப்போம் என்றா. ஏ அக்கா, எனக்கு துணையால் எல்லாம் நோகிறே.
அடி தூக்கி அடி வைப்போமானோ யா துறைகாலெல்லாம் நோகு நாடே.
தூக்கி அடி வைப்போம் மானா.
அடி தூக்கி அடி வைப்போம் மானாயே. யாத்திரைகளெல்லாம் நோகுதாடே.
எடுத்து அடி வைப்போம் மானா. அக்கா எனக்கு இருமுடைய நோகுதே.
அடி எடுத்து அடி வைப்போம் மானாயே. எனக்கு இருதோடையனாகுதாடே.
இந்த பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல. ஏ அம்மா, இந்த பிள்ளை வலிய பாடியோ.
இழப்பில்ல இல்ல பிள்ளை இல்ல. இதை பிடிக்க வந்த யமானாடே.
இந்த பிள்ளை பார்த்தா மாற. ஏ அம்மா, இந்த பிள்ளை வலிய பாடியோ.
நீ எல்லாம் அழி அழிக்கிட்டு இருந்தான்னு
ஆண்டாண்டு காலங்கள் அழுது புரண்டாலும் ஆண்டவர் மீண்டும் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி கறந்த பால் காமல ஏறாது.
இதை கேளு, எங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் தெரியாது.
தெரியாது.
நாங்க எல்லாம் கண்ணி பண்ணுவோம்.
ஆமா
உள்ள வைக்கிறதெல்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியாது.
தெரியாது.
அதனால மருத்துவச்சி வருவாங்க.
சரிம்மா.
என்ன மருத்துவச்சிட்ட சொல்லி உனக்கு பிரசவத்தை பார்க்க சொல்றோம்.
ஆ ஆ
பேர் மருத்துவச்சி வராங்க.
என்ன எங்க எடுத்துட்டு போற? யாரு வாயாளுக்கா? யாருக்கு? ஓ, அவ இருக்காளா? அவ என்ன எப்படி இருக்கா? மோசமா இருக்காளா?
மோசமா இல்ல, மாசமா இருக்காங்க.
மாசம் தம்பி பல்லு போச்சுடா, சொல்லு போச்சு. என்னன்னு கேளு. நான் அருவா எடுத்துக்கிட்டு புள்ள பேர் பார்க்க போனா சுட தண்ணி வச்சு என் இடுப்புல ஊற்றணும்.
ஆ ஆ ஆ வாய்டுப்புல ஊத்தணுமா?
அந்த புள்ள பார்க்க போறவளுக்கு தம்பி முட்டை சாம்பார், குண்டா சட்டி, ஆடை சட்டி, அருவா, பயமரம் எல்லாம் வச்சிருக்கியா?
ஆ
அதெல்லாம் எதுக்கு?
ஏன் டெம்பரா பிடிச்சி இருக்கிற?
புள்ளாட்டுக்கு பவுர் எத்த சொல்லிக்கு பாரு. உனக்கு எருமாடி இருக்கு,
ஒரே தொந்தரவா இருக்கு பாட்டிமா.
பசு மாடா இருக்கு முடியா?
பசு மாடல
எருமை எப்படி இருக்குன்னு கேட்கிறேன். அவ தொந்தரவா இருக்கிற புள்ள வாங்க எப்படி எப்படா தொந்தரவு இல்லை?
ஆமா வலிக்குது, இடுப்பெல்லாம் வலிக்குது.
ஓ, எந்த நேரத்தை வலிக்குது?
வயித்துல அடி வயித்துல வலிக்குது பாட்டிமா.
அடி வயிற்று வலிக்குதா?
ஆமா பாட்டி.
எனக்கு தான் வயிற்று வலிக்குது.
உனக்கு வயிற்று அழைக்குது ஒரு பாட்டி.
எனக்கெல்லாம் ஓட்டுது.
ஏன் பாட்டி?
ஆண்டவன் கொடுத்த சூத்து இருக்கும்போது ஏன் வகுத்தா விடுது?
அதான் பாட்டி. பாட்டிமா சீக்கிரம் பாரு பாட்டிமா.
ஓ சரி சரி வா, நான் ஆறாருக்கு பார்த்தேன்னு கேளு.
யாராவது பாட்டிமா பிரசவம் பார்த்த?
காசி, ஏ காசி, ஏன் கோச்சிக்காத பச்சம்மா, நான் சும்மா தமாஷ் சொல்றேன். ஏ காசி, நான் ஆறாருக்கு வைத்தமா
யாரு பாட்டிமா பார்த்த?
கொண்டாட்டி சந்திர மோதி இருக்காளே
பாட்டிமா.
சந்திரமதி, அவன் லோகிதாசன் பிறந்த பத்தியா? லோகிதாசன் அவனுக்கு நான் தான் பார்த்தேன். இறங்க கொண்டாட்டி நீலாவதி இருக்காளே விரலாத பிறந்தான் பத்தியா?
நீலாவதி பிறகுலாதன்னு சொல்லு பாட்டிமா.
அவனுக்கும் பார்த்தேன். ஏம்மா நீ முதல்ல குந்த ஆம்பளை பிள்ளையா பட்ட பிள்ளையா எனக்கு தான் தெரியும். நீ முதல்ல குந்தல வாட்டு சொல்லு.
ஏன்பா இரு பாட்டிமா. அம்மா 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 அம்மா.
அடியா காப்பு கை திங்காடி அம்மம்மாரே, காப்பு கை திங்காடி அம்மம்மாரே.
காப்பு கைட்டுங்கடி அம்மா ரே அம்மா, கைவாலைய கைட்டுங்கடி அம்மா ரே அம்மா, கைட்டுங்கடி அம்மா ரே அம்மா.
ஒரு குச்சி குந்தான காலை குந்த வச்சு அப்படி குந்தி நான் முல்லை கொண்டாந்து ஒரு இடத்துல சேர்க்கிற பிள்ளைய, அப்பதான் சுகப்பிரசமாகும். அந்த பையன் பாக்குறான் ஒரு பம்பக்காரன் வயசு பையன்ல எப்படி புள்ள பிறந்து பாக்குறான் பாரு.
ஐயோ அம்மா அம்மா பாட்டிமா வலிக்குது. அம்மா அம்மா வலிக்குது பாட்டி. ஐத்தா பாட்டி.
போகும்போது ஆசையா போறது, புள்ள பக்கம் ஆகி வருது.
எங்க பாட்டி வாசியா போனா தெரியாம வந்துருச்சு பாட்டி. ஐத்தா பொறுமையா எடு பாட்டி வலிக்குது. அம்மா ஐயோ அம்மா ஐயோ அம்மா சொல்லு பாட்டி.
பூமி இல்லாத புல்லு முளைக்காது, உப்பு இல்லாத மழை பெய்யாது, ஆம்பளை இல்லாத புள்ள வருமா?
ஆமா ஆமா இல்ல
அதே மாதிரி ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணும் தெரியாது பாப்பா போடுறியா காப்பா யாருக்கு தெரியுமா? ஆளை கட்டவங்க பாரியா, ஆண் குழந்தை பிறந்துக்கு பாரு.
பாட்டி. அம்முக்குட்டி.
பாலன் பிறந்தான் பாருமே, எனக்கு ஒரு சிலம் பிறந்தான் பாருமே.
பாலன் பிறந்த பாருமே, எனக்கு ஒரு ஜீவன் பிறந்த பாருமே.
பிறந்தான் பாருமே.
பாலன் பிறந்தான் பாருமே, எனக்கு ஒரு சீலன் பிறந்தான் பாருமே.
ஐயா பாலன் பிறந்தான் பாரு பச்சை திருமேனியப்போ.
பாலன் பிறந்த பாரு பச்சை நீளமேனியோட.
பாலன் பிறந்தான் பாரு பச்சை திருமேனியப்போ.
பாலன் பிறந்தான் பாரு பச்சை நீளமேனியோட.
பாலன் பிறந்தான் பாருமே எனக்கு ஒரு சீலன் பிறந்தான் பாருமே.
பாலன் பிறந்தான் பாருமே, எனக்கு ஒரு சீலன் பிறந்தான் பாருமே.
அம்மா இந்த குழந்தைக்கு பேரு ஏன்னா வனத்திலே பிறந்தபடினால் இந்த குழந்தைக்கு வணங்காத்தா சுவாமி. இந்த குழந்தைக்கு வனத்துல பிறந்தவனா வணங்காத்தா சுவாமி.
வணங்காத்தான்
இந்த ஆண்டவனா காத்தராய சாமியை பிறக்கிறார். நல்லா கேட்டுக்கு, இந்த ஜென்மத்துல வணங்காத்தா சுவாமி, அடுத்த ஜென்மத்தில் காத்தராய சுவாமி அவர் தான் பிறக்கிறார். அதனால பேர் வைக்கணும், பிள்ளைக்கு தாளாட்டணும். பால் காசு உண்டு, பால் இருக்கா என்கிட்ட பால் நின்று வச்சு
ஆமா, என்னது பால் நின்னு போச்சா? வத்தி போயிட்டுது.
மாடு கண்ணு போட நின்று.
மாடு கண்ணு போட்ட உடனே நின்னு போச்சு.
ஏமா இந்த குழந்தை வாங்க, குழந்தை வந்து யாரு வேணாலும் தாளாட்டலாம். பிடிப்பா.
கண்ணா ரா ரா ராரி ராரோ. கண்ணா தூரி ரெண்டோ ராரி ராரோ.
அம்மா இரண்டா துணியாரே.
கண்ணா ரா ரா ராரி ராரோ. கண்ணா தூரி ரெண்டோ ராரி ராரோ.
அம்மா அம்மா இரண்டா துணியாரே.
அந்த பச்சையில் வெட்டி உனக்கு பால்வடிய தொட்டில் கட்டி,
பச்சாயிடுப்பா வெட்டே பால்வடியா தொட்டில் கட்டி.
உனக்கு பச்சையில் வெட்டி
அவர்கிட்ட கேட்க நான் கையை வைக்க மாட்டேன்.
பால்வடிய தொட்டில் கட்டி,
கண்ண பச்சை இழுப்ப வெட்டியே.
ஹலோ, காத்தராய சாமிக்கு தாளாட்டி அவங்கவுங்க கையில் உள்ள காணிக்க போடவும், காணிக்க போடவும். காசு காத்தராய சாமி பிறந்திருக்கிறார். குழந்தை தாளாட்டலாம், யார் வேணாலும் தாளாட்டலாம். அவங்க கையில் உள்ள சில்லறையை போட்டு ஆயத்தாய ஆண்டவனே மாறியை பத்த பிள்ளையே எங்கள் நிலத்தில் நல்லபடியாக சொல்லி தாளாட்டு போடுங்க. தாளாட்டு போடுவாங்க. உங்களால் இந்த காணிக்கை செலுத்துங்க.
உனக்கு பச்சையில் வெட்டி பால்வடிய
அந்த பால்வடியா தொட்டில் கட்டு.
உனக்கு பச்சையில் பவட்டி அங்க பால்வாடிய தொட்டில் கட்டி
உனக்கு பச்சையில் பாவட்டே யா தொட்டில் கட்டு.
நம்ம பாலும் அடுப்பினிலே நாம் பெத்த பாலகான தொட்டிலே
பாலாயிரட்டிலே என் பாலகனா தொட்டிலே
பாலும் அடுப்பினிலே நாம் பெத்த பாலகான தொட்டிலே
எங்க பாலனி பேரே என் பாலகனா தொட்டிலே
நம்ம பால இறக்கு வேணாம் நாம் பெத்த பாலகான தூக்கு வேணாம்
அம்மா ராரா ராரி ராரா கண்ட ராரி ரெண்டா துளிராரே
பால இறக்கு வேணாம் நாம் பெத்த பாலகான தூக்கு வேணாம்
பேரா என் பாலகன தூக்கிறடா
நம்ம சோறும் அடுப்பினிலே நாம் பெத்த சுந்தரனோ தொட்டிலே
பாலகனா தொட்டிலே
நம்மப்பா சோறும் அடுப்பினிலே நான் பெத்த சுந்தரனோ தொட்டிலே
தொட்டிலே ஏ சுந்தரனா தொட்டிலே
நான் சோத்த இறக்கு வேணாம் நான் சுந்தரன தூக்கு வேணாம்
வாத்தாயே பேரடா யா சுந்தரனா தொட்டிலடா
நான் சோத்த இறக்கு வேணாம் நான் பெத்த சுந்தரன தூக்கு வேணாம்
அசத்தாயே பேரடா யா சுந்தரனா தொட்டிலடா
தங்கத்தை தொட்டி கட்டி நான் பெத்த பாலகன ஆட்டிடுவேன்.
உனக்கு தங்காத்த கட்டி கட்டி ஏ பாலகன
தங்கத்தை தொட்டி கட்டி நான் தொட்டிலே நாட்டிடுவேன்.
உனக்கு தங்க கட்டி கட்டி உனக்கு தலையிட்டு ஆட்டிடுவேன்.
வைரத்தை தொட்டி கட்டி பாலகன நாட்டிடுவேன்.
உனக்கு வைரத்தை தொட்டில் கட்டி என் மகனே ஆட்டிடுவேன்.
அந்த தங்கத்தை தொட்டி கட்டி நான் பெத்த பாலகன நாட்டிடுவேன்.
அப்ப தங்க கட்டி கட்டி என் பாலகன ஆட்டிடுவேன்.
அண்ணா ராரோ ராரி ராரோ கண்ண தூரி ரெண்டோ ராரி ராரோ.
அம்மா ராரோ ராரி ராரோ அம்மா ராரி ரெண்டா துணிராரே.
அண்ணா ராரோ ராரி ராரோ கண்ண தூரி ரெண்டோ ராரி ராரோ.
அம்மா ராரோ ராரி ராரோ ராரி ரெண்டா துணிராரே.
கண்ண ராரோ ராரி ராரோ கண்ண தூரி ரெண்டோ ராரி ராரோ.
அம்மா ராரோ ராரி ராரோ அம்மா ராரி ரெண்டா துணிராரே.
எமர் பச்சை இழுப்ப வெட்டி பால்வடிய தொட்டி கட்டி
உனக்கு பச்சை இழுப்பா வெட்டு உங்க பால்வாடியா தொட்டில் கட்டி
பாலுங்கடுப்பினியே நான் பெத்த பாலகான தொட்டிலே
ஐயா பாலையே பேரில பாலகனா தொட்டிலே.
எம்ம பாறையிறக்கு நான் பெத்த பாலகான தூக்குவேனோ.
பாலையிடு பேரா என் பாலகனா தூக்குவேனா.
அடுத்தபடியாக இதுதான் அம்மன் பூரப்பு வணங்காத்தா சாமி பிறக்கிறது. அவர் காத்திராய சாமி பிறக்கிறார். இனிமேலுக்கு மோடி வச்சு மோடிக்கக்கூடிய கதை அர்த்தம்.
தத்தன தனத்து தன தத்தன தனத்து தன தத்தன தனத்து தனனா தனனா தத்தன தனத்து தனனா
தத்தன தனக்கு தான தத்தன கதனுக்கு தான தத்தன தனக்கு தான தத்தனக்கு தான தான தத்தனக்கு தான தான தத்தனக்கு தனக்கு தான
தத்தன தனத்து தன தத்தன தனத்து தன தத்தன தனத்து தனனா தனனா தத்தன தனத்து தன தத்தன தனத்து தன தத்தன தனத்து தனனா தனனா தத்தன தனத்து தனனா.
Hello hello.
அங்காள மங்காளி தாய எங்கள் குல தெய்வம்.
அம்மா எட்டு தப்பிதாடு முந்தனூருமா எட்டு தப்பிதாடு முந்தனூருமா எடுத்தாய முடி ஊருமா. தந்தனம் தானம் தான தந்தனம் தானம் தான தந்தனம் தானம் தான ஒரு தந்தனம் தானம் தான தந்தனம் தானம் தான தந்தனம் தானம் தான.
அம்மா அட்டங்கொண்டாரர்களை மதித்தாய், நீ மல்லாந்து மஞ்சனூரில் படுத்தாய்.
தந்தனம் தானம் தான தந்தனம் தானம் தான தந்தனம் தானம் தான ஒரு தந்தனம் தானம் தான தந்தனம் தானம் தான தந்தனம் தானம் தான.
புது அங்கனூர் பழைய அங்கனூர் சொன்னால் தஞ்சை நகருக்கு பொன்னான பூமி நினைப்பார்கள். அப்படி நன்னகரில் வாழக்கூடிய எனது அத்தை பரமச மாமா இருக்கார்ல, அவருடைய மனைவி, அவர் கரகால் 100 ரூபாய் கொடுக்கப்பட்டது. எனது அருமை அக்கா மனோன்மணி, மனோன்மணி அக்கா அவர்களே, மனோன்மணி அக்கா அவர்கள் 100 ரூபாய் கொடுத்தார்கள். அப்புறம் இன்னொரு அண்ணன் கொடுத்தாரு, வெளிநாட்டு பணம் கொடுத்தாரு. அண்ணா அவங்க பேரு ராமலிங்கம் அவர்கள். வெளிநாட்டு பணம் கொடுத்தாரு, எங்க மாத்திரம் தெரியாது, கொடுத்தாரு. இருந்தாலும் என்ன நாங்க பணத்துக்கு நாங்க பணத்துக்கு
பணத்துக்கு ஆடவல்ல ஆடவல்ல உங்க பணத்துக்கு ஆடவல்ல ஆடவல்ல.
அப்படி இந்த பணம் கொடுத்த கரங்களுக்கு நோய் இல்லாமலே என்றாய் சேமமாக வாழ வேண்டும் என்று எல்லாம் இறைவனை தோற்றம் செய்கிறேன். அது கிருஷ்ணாவுக்கு அற்புதம். அங்க பார்த்தா நல்ல தெரியும் மகனே,
நல்ல
அந்த பட்டணத்தை மகனே, பட்டணத்தை அந்த பட்டணத்தை பார்க்க பார்க்க மகனே, பத்தி நல்லா எரியுதோடா. எனது அருமை தந்தையை சொல்லலாம். அவர் 50 கொடுக்க ஆண் மகனை பெண் மகனை எல்லை கிடையாமல் கூட்டம் குடும்பம் கிருஷ்ணாவுக்கு அற்புதம்.
அற்புதம்.